இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு இரண்டு. உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உளையான சேற்றிலும் பாவத்திலும் வாழ்ந்த நம்மை கர்த்தர் மீட்டெடுத்தார், தூக்கி எடுத்தார். பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக நம்முடைய கரங்களை நீட்டி அவரை துதித்து அவருக்கு நன்றி செலுத்துகின்ற நாட்களாக, நேரங்களாக ஒவ்வொரு தருணத்தையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் ஏன் கைகளை உயர்த்துகின்றோம் என்றால், நமக்கு அவரை விட்டால் வேறு யாரும் இல்லை என்பதை அவரிடம் தெரிவிக்கவும், அவரையே நாம் சார்ந்திருக்கோம், நம்முடைய நம்பிக்கை முழுவதும் அவர் மேல் வைத்திருக்கிறோம் என்று சொல்லும்படியாக நாம் அப்படி செய்கின்றோம். உதவிக்காக உன்னதரை நோக்கி நம் கைகளை உயர்த்தி துதி ஆராதனை செய்யும் போது அவரிடத்திலிருந்து கிருபையும் நன்மையும் அவருடைய அன்பையும் முழுமையாக பூரணமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஸ்தலத்தை நோக்கி நாம் தேடி வந்திருக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களுடைய பரிதாபமான பாவமான பயமான சூழ்நிலையை மாற்றும் என்று நாம் கேட்கும் போதெல்லாம் நம்மை எல்லா பயத்துக்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து நம்மளை பயன்படுத்துகின்ற கருவிகளாக ஒவ்வொருவருக்கும் பயனடைய செய்யும்படியாக அவர் நம்மை பயன்படுத்துகின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.